அந்த குடி, கஞ்சா, இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் எல்லாமே பாவம், விபச்சாரம், அநேக விஷயங்கள். ஏங்க ஒரு மனுஷனை வீணா சண்டை போட்டு மனசை வேதனைப்படுத்துறது கூட பாவமான காரியம் தாங்க. கொலைகள், கொள்ளைகள், இன்னும் அநேக விஷயங்கள் பாவம்னு நம்ம எடுத்துக்கணும்னா எவ்வளவு விஷயங்கள் நம்ம சொல்லலாங்க. அதனால பாவத்தினாலதான் நமக்கு வாழ்க்கையில நிம்மதி போயிடுது. அப்போ பாவத்தை நம்ம விடணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நீங்க பாவத்தை பத்தி சொல்றீங்க, பாவத்தை விடணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அநேகர் பாவத்துல மாட்டிக்கின்னு வெளியே வர முடியாத சூழ்நிலையில கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எங்க கூட இருக்க சகோதரர்களே பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ரொம்ப மோசமான முறையில குடியிலையும் அந்த போதை வஸ்துக்கள்லையும் விபச்சாரங்கள்லையும் இன்னும் அநேக பாவங்கள் எல்லாம் விழுந்து வீணா போய், அது ஒரு நண்பர் சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி ரட்சிப்பை பத்தி சொல்லி அதுக்கப்புறம் ஆண்டவருக்குள்ள ஆண்டவர் தொட்டு ஆண்டவருக்குள்ள வந்து இன்னைக்கு மனம் திரும்பி ஒரு நல்ல உண்மையான ஒரு பரிபூர்ண மனுஷனா வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, எங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கை நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோங்க. எங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவு எவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டோமோ, நாங்க பாதாளத்துல விழறதுக்கு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை அந்த பாதாளத்துல இருந்து தூக்கி விட்டாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் மட்டும் எங்களை காப்பாத்தலைன்னா எங்க வாழ்க்கை கேள்விக்குறிதாங்க. நாங்க நிம்மதி இல்லாத வாழ்ந்துருந்தோங்க. அன்னைக்கு இன்னைக்கு நாங்க ஒரு நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோன்றோம் சொல்றாங்க அவங்க. அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு சகோதரா சகோதரிகளே, இன்னைக்கு அநேகர் இந்த நாங்க பேசி கொண்டிருக்கிறத நீங்க கேட்டு கொண்டிருக்கலாம். இந்த ஒலிபரப்பு மூலமா நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இது நாங்க உங்களுக்காக தான் நாங்க பேச வந்திருக்கோம். எல்லாருமே வந்து என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. இன்னைக்கு நம்ம வந்து இப்ப நான் பேசுறேன், நான் ஒன்றும் நீதிமான் கிடையாது. பேசுறவங்க எல்லாருமே நீதிமான் கிடையாது சொன்னா கிடையாது. எல்லாருமே பாவங்கள் செய்தவங்க தான். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அநேக பாவங்கள் செய்திருக்கலாம். ஆனால் என்றைக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை, பைபிளோட வார்த்தைகளை, ஆண்டவர் பேசுற வார்த்தைகளை நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறமும் நம்ம பாவங்கள் செய்யக்கூடாதுங்க. மனம் திரும்பி நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை ஒரு நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அநேகர், நீங்கெல்லாம் வந்து கேட்கும்போது என்னுடைய பாவத்துக்கெல்லாம் வழியே இல்லையா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா முடிவு இருக்குதுங்க. முடிவு இல்லாம எல்லாம் கிடையவே கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்றாருங்க. ஆண்டவர் வேதத்துல அநேக வார்த்தைகள், வசனங்களை நமக்காக கொடுத்திருக்காருங்க. நம்ம அதை எடுத்து நம்ம அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில பல விதத்துல நமக்கு நன்மைகள் கிடைக்குங்க. நான்லாம் ஒரு நேரத்துல ஆண்டவரைய பத்தி எனக்கு அறியவே அறிய நாங்க தெரியாதவன், ஆண்டவர்னா யாரு என்னன்னே தெரியாது. நான் வேற ஒரு மதத்தை சேர்ந்தவன், ஆண்டவரை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு சிலர் வந்து ஒரு நேரத்துல வந்து எனக்கு என்னுடைய குழந்தை, ரெண்டாவது குழந்தை வந்து ஒரு கீழே விழுந்து ஒரு பலமான அடிபட்டு ஒரு துன்பத்துல இருக்கும்போது, வலிப்பு வந்து துன்பத்துல இருக்கும்போது ஒரு அம்மா, வயசான அம்மா வந்து என்னை நோக்கி வந்து பார்த்தாங்க. நான் வந்து டிவி ரிப்பேர் பண்ற கடை வச்சிருந்தேன். அந்த நேரத்துல அவங்க என்னை வந்து பார்த்தாங்க. நான் ரொம்ப துக்கமான ஒரு சூழ்நிலையில இருந்தேன் அந்த நேரத்துல. ஏன்னா நம்ம செய்கிற தவறுகள் மூலமா நமக்கு ஒரு சில அந்த பாவங்கள் நம்மளை பின்தொடர்ந்து நமக்கு வந்து துன்பத்தை கொடுக்குதுன்றது அது உண்மையான விஷயம். அப்போ அந்த நேரத்துல அந்த அம்மா வந்து சொன்னாங்க, அப்பா நான் சொல்றேன், நீ ஆண்டவரை நேசி, விசுவாசி, உன் வாழ்க்கை மாறுதா இல்லையா பாருப்பான்னாங்க. நான் வந்து எனக்கு அவ்வளவு சீக்கிரம் ஒரு நம்பிக்கை வரல. என்னம்மா சொல்றீங்க அப்படின்லாம் கேட்டேன். அவங்க எல்லாமே விளக்கமா சொன்ன பிறகுதான் எனக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது. ஒன்றும் இல்லப்பா, நீ காலையில ஜெபிப்பா, ஜெபிக்க ஆரம்பிச்சீன்னா உனக்கு வாழ்க்கையிலே மாறும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் அதாவது வேதத்துல பாத்தீங்கன்னா அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான்னு வார்த்தைகள் இருக்குங்க, வசனங்கள் இருக்கு. அந்த அதிகாலையில் தேடும்போது நம்ம ஆண்டவரை கண்டிப்பா நம்மளை பார்க்கிறாரு, நம்ம சொல்றதை கேட்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர் வேதத்துல. அந்த மாதிரி காலையில நேரத்துல ஜெபிக்கும் போது நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அவங்க சொன்ன அந்த வார்த்தைக்கு விசுவாசமா நான் இருந்து ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அந்த ஜெபிக்க ஆரம்பிச்சது தாங்க இன்னைக்கு என்னை இங்க நிக்க வச்சிருக்கு. என்னுடைய குழந்தைக்கு ஒரு நல்ல சுகத்தை கொடுத்தது. என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா என் குழந்தை ஒரு வயசுல இருக்கும்போது தவறி கீழே விழுந்ததுங்க, பின்மண்டையில் அடிபட்டது. அடிபட்ட பிறகு யாருமே காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு நிலைமை. ஏன்னா வலிப்பு வந்துட்டே இருக்கும், தொடர்ந்து வலிப்பு வரும். உண்மையிலே நான் சொல்றேன், இன்னைக்கு நான் வந்து என் குழந்தைக்கு மட்டும் அந்த அடிப்படலைன்னா இன்னைக்கு நான் ஆண்டவருக்குள்ள இருப்பேனான்றது எனக்கு தெரியாது, கண்டிப்பா எனக்கு தெரியாது. ஏன்னா எங்க வீட்டுல மொத்தம் 6 பேரு, 6 பேர்ல நான் ஒருத்தன், நான் நாலாவது பிறந்தேன். இன்னைக்கு என்ன ஆண்டவர் என்ன தொட்டிருக்காரு அப்படின்னும் போது எனக்கு ஒரு பெரிய ஒரு வேதனை, தாங்க முடியாத அளவுக்கு ஒரு வேதனைய வந்தது. எல்லாருமே அது ரொம்ப துக்கப்பட்டாங்க. ஆனா நான் பின்னாடி தான் செஞ்சு நான் யோசிச்சேன், ஒரு அருமையான ஒரு பரலோக ராஜ்யத்தை காட்டுறதுக்காக தான் ஆண்டவர் என்ன எந்த ஒரு சோதனைய ஆண்டவர் வந்து சோதனை கொடுக்கறது கிடையாது. இந்த சோதனை அந்த கிரியைகள் மூலமா எனக்கு அது வந்து தெரிய வந்ததுன்றதை நான் உணர்ந்தேன். அப்போ இவ்வளவு ஒரு இன்பமான ஒரு விஷயம் என்ன விஷயம்னா, ஒண்ணு உண்மையிலேங்க நான் சொல்றதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன். ஒரு சகோதர சகோதரிகளா நீங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வாழ்க்கையில நம்ம மரித்த பிறகு ரெண்டே விஷயம் தாங்க, அதை தவிர வேற மூணாவது ஒண்ணுமே இல்லைங்க. மரித்த பிறகு ஒண்ணு பரலோக ராஜ்யம், இன்னொன்னு நரகம். நரகம் ரொம்ப கொடூரமான ஒரு இடங்க அது. அந்த இடத்துக்கு போகவே கூடாது. ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்லன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்துல சொல்றாருங்க. அந்த மரித்த பிறகு அந்த இடம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நரகம்ன்றது பாத்தீங்கன்னா முழுவதுமாக அக்னி, கந்தகம் கலந்த ஒரு அக்னி. அந்த அக்னியில ஒரு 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 நம்ம வீட்டுல கரண்ட் கட் ஆயிடுதுங்க, ஃபேன் ஓடல, நம்ம தூங்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் அந்த காத்து இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காத்து இல்லைன்னா உஸ்ஸுன்னு வெளியே வந்து நிக்கிறோம், நம்மளால முடியலையான்னுட்டு எவ்வளோ ஒரு வேதனையில துன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம் நம்மளால. பாருங்க, அந்த உடலானது நம்மளால அனுபவிக்க முடியல, அந்த துன்பத்தை அனுபவிக்கவே முடியல. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலைமை. நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த ஒரு காத்து இல்லாத ஒரு சூழ்நிலையே பார்க்க முடியல. ஆனா நரகம்ன்றது முழுவதுமாக அக்னி, அக்னி நிறைந்தது, கந்தகம் நிறைந்தது, கொதிச்சு கொண்டிருக்கிற ஒரு அக்னி. அந்த அக்னியில நம்மளை தூக்கின்னு போய் போடும்போது அந்த வேதனையை தாங்க முடியாத ஒரு வேதனைங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன, கொடூரம் என்ன தெரியுங்களா? புழுக்கள். புழுக்கள்னா நெருப்புல வாழக்கூடிய புழுக்கள் அது. அந்த புழுக்கள் வந்து நெருப்புல தான் வாழும், அது இறக்காது, நெருப்புல இறக்காது. அது நெருப்புல வாழக்கூடிய புழுக்கள் உடல் முழுக்க நம்மளுடைய முழுக்க முழுக்க வந்து சின்ன பின்னமாக்கி உருக்குலைய வைக்கும். ஒரு பக்கம் அந்த வேதனை, ஒரு பக்கம் துர்நாற்றம், பயங்கரமான ஒரு துர்நாற்றம் நிறைந்த இடம் அது. அடுத்தது அக்னி, தாங்க முடியாத ஒரு மகா உபத்திரம் அக்னின்றது. அந்த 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 நரகம்ன்றது நம்ம வந்து டிவியில படத்துலனா நம்ம பாக்குறோம் அக்னி, அந்த நரகம் அப்படின்றத பத்திலாம். ஆனா தாங்க முடியாத ஒரு மகா உபத்திரவமானது நரகங்க. ஆனா ஒண்ணு, இந்த உலகத்துல நம்ம உயிரோடு வாழ்ற இந்த காலத்து இந்த உடலோட நமக்கு வந்து இந்த நரகத்தை பத்தி நம்ம சிந்திக்கிறதுக்கான நேரங்களோ வாய்ப்புகளோ கிடையாது. ஆனால் மரித்த பிறகு நாம் எங்கே செல்லுவோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாதுன்றாருங்க. அப்படின்னா என்னங்க? நாம ஜலத்துல முக்கி எழுந்துக்கிறோம், ஞானஸ்தானம்ன்றது. அடுத்தது ஆவி, ஆவினா பரிசுத்த ஆவி. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெள்ள தெளிவா சொல்றாரு. வேதத்துல எல்லாமே இருக்குதுங்க. ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, இன்னைக்கு அதுக்கப்புறம் இறந்த பிறகு ஒரு மனுஷன் எங்க போறான், அவன் பாவங்கள் செய்தா என்ன நடக்கும், நல்லா பரிசுத்தமா இருந்தான்னா அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாமே இருக்குதுங்க வேதத்துல. அற்புதமான வேதத்துல எல்லாமே இருக்கு. எனக்கு ஆரம்பத்துல எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் என்னைக்கு ஆண்டவருக்குள்ள வந்து வேதத்தை நாங்க தொட்டு படிக்க ஆரம்பிச்சோமோ அதுக்கப்புறம் தாங்க எங்க கண்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா திறக்க ஆரம்பிச்சது. அடடா, இவ்வளோ கொடூரங்கள் இருக்கா, ஐயோ நம்ம உஷாராயிடணும், நம்ம இதுக்கப்புறம் ஆண்டவர் தான் நமக்கு வாழ்க்கைன்னு சொல்லி இன்னைக்கு நாங்க ஆண்டவர் தான் எங்க வாழ்க்கை. எங்களுக்கு வேதத்துல எல்லாமே இருக்குதுங்க, எல்லா வார்த்தைகளும் இருக்கு. அதனால சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை வந்து பேசுங்கன்னு சொல்லி கர்த்தரால ஏவப்பட்டு தான் நாங்கள் இங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்களா எங்கேயுமே நாங்கள் வந்து பேச முடியாது, ஆண்டவர் தான் எங்களை அனுப்புனாரு. அதனால இன்றைக்கு யார் யாரெல்லாம் பாவம் செய்யறாங்களோ, நம்மளுக்கு தெரியும், மனசுக்குள்ள தெரியும், இந்த பாவங்கள் எனக்கு தெரியாம நான் செஞ்சுட்டேன் அப்படின்னுட்டுலாம். ஆனால் தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு வேதத்துல இருக்குங்க. அதனால உங்களுடைய தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற பாவங்களை பரவாயில்ல, இது வரைக்கும் பாவங்கள் செய்திருந்தா பரவாயில்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்லுங்க. இருந்த இடத்துலயே வீட்டுக்குள்ளேயே கூட கதவை மூடி தாப்பால் போட்டுட்டு கூட நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கிட்டயோ நீங்க சொல்ல வேணாம். அவங்க நாளைக்கு உங்களை குத்தி காட்டி பேசுவாங்க, மனசை காயப்படுத்துவாங்க, நிம்மதியை இழக்க வைப்பாங்க, வேதனைப்படுத்துவாங்க. யார்கிட்டயுமே நீங்க சொல்ல வேணாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வீட்டுக்குள்ளேயே கதவை தாப்பால் போட்டு, ஆண்டவரே ஏசப்பா, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் செய்திருக்கலாம் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் இதுக்கப்புறம் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி மன்றாடுங்க. ஏன்னா நீங்க அந்த பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஆண்டவர் வந்து மறுபடியும் அந்த பாவத்துக்கு நீங்க போகாம இருக்கும்போது உங்களை ஆண்டவர் பாதுகாக்கிறாருங்க. அதனால வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்துல சொல்லியிருக்காருங்க, வசனங்கள் இருக்குங்க. அதனால கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய உடலாலேயோ நம்மளுடைய பலத்தினாலேயோ நம்மளால எதையும் சாதிக்க முடியாதுங்க. ஒரு லிமிட்டு தான் எல்லாமே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாருங்க. நம்மளுடைய ஆவி நம்மளுடைய பலத்தினால ஒரு லிமிட் வரைக்கும் தான் நம்மளால போராட முடியும். அதுக்கு மேல ஆவியானவர் மட்டும்தாங்க நமக்கு உதவி செய்ய முடியும். அதனால எல்லாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நமக்கு நீங்க உங்க பாரத்தை விட்டுருங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். உங்களுக்கு ஒரு குறை இல்லாத வண்ணம் உங்களை பாதுகாப்பாரு. இன்றைக்கு நாங்க இந்த இடத்துக்கு நாங்க வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம் போது இதை நல்ல முறையில நீங்க உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு ரொம்ப உபயோகமான ஒரு நாள் நீங்க நினைச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஒரு நேரத்துல எப்படி இருந்தோன்றது, நாங்க இங்க அநேக எங்களுடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க, பாவத்துல விழுந்து கிடந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் பரிசுத்தமா மாறி இன்னைக்கு வாழ்க்கைனா என்னன்றதை தெரிஞ்சு இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துல ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம், மனசுல நிம்மதியோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு அறிந்தோ அறியாமலோ நீங்க பாவம் செய்திருந்தா அந்த பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டுருங்க, விட்டுருங்க. நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, இன்றையிலிருந்து நான் வந்து பாவங்கள் செய்ய மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, இந்த குடியினால, குடி என்கிறது ஒரு கொடூரமான ஒரு விஷயம். அந்த குடியை விட்டுட்டு மனம் திரும்பி நீங்க வாழும்போது உங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷம், சமாதானம், அதே மாதிரி பக்கத்துலலாம் ஒரு நல்ல பேரு. இந்த குடியினால என்ன நடக்குது? அவ பெயர் தான். பக்கத்துலலாம் ஒரு கெட்ட பெயரு குடிக்கிறாங்களேன்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, நம்ம கையில இருக்க பணம் விரயமாகுது. இந்த மாதிரி அநேக விஷயங்கள் நமக்கு வந்து நன்மைன்னு சொன்னா அதுல எதுவுமே இல்லைங்க.
தீமைகள் தான் அநேகமா இருக்கு. அதே மாதிரி நம்ம அந்த பாவ காரியங்கள் என்னென்னலாம் ஈடுபட்டிருக்கோமோ நான் சொல்ல வேண்டியதில்லை, அநேக பாவ காரியங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த பாவத்தை எல்லாம் விட்டு மனம் திரும்பினீங்கன்னா உங்க வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைக்கு நீங்க உங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு நீங்க விட்டுருவீங்க நான் எதிர்பார்க்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க கேளுங்க, மன்றாடுங்க. எங்க கிட்ட கூட நீங்க சொல்ல வேணாம், உங்களுடைய பாவங்களை எதுவுமே எங்க கிட்ட சொல்ல வேணாம். நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்லுங்க. அவர் உங்களுடைய பாவத்தை தீர்க்க வல்லவரா இருக்காருங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஜெபம் தேவைப்படுதுன்னா எங்க கிட்ட வாங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா.